இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்க போகிறோம்னா, 2014லேருந்து 24 வரைக்கும் விவாதம் இருக்காது, அது இருக்காது, அப்படி தான் எதிர்கட்சிகள் குறை சொன்னாங்க. ஆனால் இப்போ ஒவ்வொரு விஷயம் வக்ஃப் போர்டு விவகாரத்தில் ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த யூபிஎஸ்சி விவகாரங்களில் பற்றி இந்த லேட்ரல் என்ட்ரி வந்து ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. 45 போஸ்ட் எப்படி போடுறதுன்னு அதுக்கு வந்து ஆர்டர் ஹேட் பின் இஷ்யூடு, ஒரு பெர்மனண்டாக இல்லை தற்காலிகமாக வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த விஷயங்களை கடந்த காலத்தில் நடந்ததோடு இப்போ எப்படி பார்க்குறீங்க? You turn Modi அரசுங்கிற குற்றச்சாட்டை மல்லிகார்ஜுன கார்கே, உங்களுடைய கருத்து?
இல்லை, கார்கே ஒரு குறிப்பிட்ட சில 4 சட்டங்கள் சட்ட முன்வடிகள் பற்றி சொல்கிறாரு. அதாவது என்ன ஒரு இம்ப்ரெஷன்னா, one step forward 2 steps back.
சரி,
முன்னால் ஒரு அடி எடுக்கிறது, ஆனால் பின்னால் 2 அடி போயிடுறது.
பின்னாடி 2 அடி, அதுக்கு என்ன காரணம்?
இதுக்கு இந்த 4 பொறுத்தவரை இப்போ அண்மையில் நடந்ததுன்னு சொல்லலாம்.
என்ன காரணம்? சரி
இதுக்கு ஓரளவுக்கு போதிய டிஸ்கஷன் கன்சென்சஸ் உருவாகல. இந்தியாவிலே ஒரு கன்சென்சஸ் உருவான மாதிரி தெரில. சில பார்த்தா ஜேடியூ வந்து சிலர் எதுக்குறாங்க, சிலது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கூட எதுக்குறாங்க.
சரி, ஒய்எஸ்ஆர் அவங்க அலையன்ஸில் இல்லையே,
அப்போது சிலது வந்து ஜேபிசிக்கு ரெஃபர் பண்ணுறாங்க, சிலது கன்சிடர் பண்ணி பிறகு நம்ம சேஞ்சஸ் இருந்தால் பிறகு யோசித்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் எதிர்கட்சிகள் சொல்கிறது தாண்டி அலையன்ஸ் பார்ட்னர்ஸும் சிலது சில கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க.
ஒரு டிசன்ட் இருக்கு,
ஆமாம் இருக்குது, அதனால் அது வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. ஆனால் இது என்னை பொறுத்தவரை இது ஒன்றும் புதுசு இல்லை. ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா பல சட்டங்கள் இந்த மாதிரி நாம் ஒரு பாலிசி, ஆனால் பின்னால் வேறு பாலிசி. ஜிஎஸ்டி எடுத்துங்க, ஜிஎஸ்டி நரேந்திர மோடி சிஎம்மாக இருக்கும்போது கடுமையாக எதிர்த்தார். 4 கூட்டங்களில் அமல்படுத்தவே கூடாதுன்னு எதிர்த்தார்.
மாநில உரிமைகளை பறிப்புன்னே சொன்னார்.
ஆமாம், ஆனால் பிரைம் மினிஸ்டர் ஆனவுடனே அது ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷன் சொல்லி பார்லிமெண்ட்டில் மிட் நைட்டு நேருவோட ஸ்பீச்சுன்ற மாதிரி ஒரு நினைத்து கொண்டு பார்லிமெண்ட்டில் மிட் நைட்டில் ஜிஎஸ்டி அறிமுகமான பில்லுக்கு அட்ரஸ் பண்ணார். அது எல்லோரும் ஏற்றுக்கிட்டு அமல்படுத்தணுன்ட்டு. அது வேறு. அது நீங்கள் விவசாய சட்டங்கள் எடுத்துங்க, 1.5 வருஷம் போராட்டம் பண்ணாங்க விவசாயம், கடும் குளிரில் மழை வெயிலில் போராட்டம் பண்ணாங்க அக்ராஸ் செவரல் ஸ்டேட்ஸு.
அது மிக சார், அது பெரிய ரிப்பீல் ஆகுனது மிகப்பெரிய போராட்டம்.
எப்போ
ஒரு வருஷம் அப்புறம்.
பல நூறு பல கோடி விளம்பரங்கள் செலவு செய்து செமினாரு ஒர்க் ஷாப்பு எல்லாம் செய்து எவ்வளோ சிறந்த திட்டம்.
எஸ் எஸ்,
இது எதிர்க்கிறவங்கெல்லாம் கார்ப்பரேட் ஆளுங்களோட கைக்கூலிகள். அவங்க வந்து அவங்களுக்கு விளைபொருட்கள் வந்து குறைந்த விலையில் கிடைப்பதற்கு கார்ப்பரேட்டு அவங்க முயற்சி செய்கிறாங்க. இந்த சட்டங்களால் விவசாயிக்கு லாபம், இதை எதிர்க்கிறவங்க கார்ப்பரேட் கைக்கூலிகள்னு சொன்னாங்க. அப்போது வந்து 1.5 வருஷமாக அரசு கண்டுக்கவே இல்லை, இதுதான் சிறந்த திட்டம் சொன்னாங்க. ஆனால் பஞ்சாப் உத்தரப்பிரதேஷ் எலெக்ஷன் வர்றதுக்கு சில நாட்கள் முன்னால் இந்த சட்டங்கள்லாம் வாபஸ் ஆகுது. ஏன்னா அதுங்க விவசாயிகள் உத்தரப்பிரதேஷ் பஞ்சாபில் எதிர்க்கிறாங்க, நம்ம வாக்கு வங்கி போயிடும், வாக்குகள் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அமரிந்தர் சிங் பஞ்சாபில், அதாவது தேர்தலுக்கு முன்னால் காங்கிரஸோட முதல்வர், அவர் பிஜேபியில் சேர்க்க முயற்சி செய்கிறார். அவர் ஒரு கண்டிஷன் வைக்கிறாரு, இந்த விவசாயிகள் சட்டத்தெல்லாம் வாபஸ் வாங்கணும்னு. ஒன்றா அவரும் சொல்லி கேட்குறாருன்னு சொல்லிட்டு விவசாயிகள் சட்டம் வந்து வாபஸ் வாங்கினாங்க. அப்போ வாபஸ் வாங்கினான்னா கார்ப்பரேட் கைக்கூலி பிஜேபி ஆயிடுச்சா? எதனால் வாபஸ் வாங்கினாங்க?
சரி, இப்போ ஒரு கேள்வி. இப்போ நாம் இல்லை இல்லை நீ ஒரு சின்ன கேள்வி.
அதனால் இது புதுசு இல்லைன்ற பல சட்டங்கள்
வக்பு வாரிய பிரச்சனை, யூபிஎஸ்சி, ஒளிபரப்பு மசோதா, லேட்டரல் என்ட்ரி, இப்போ நம்ம நாளை பற்றி பேசினாலும் நீங்கள் சொன்ன இந்த விவசாயிகளுடைய பிரச்சனை கடந்த காலத்துல நான் அதை கோட் பண்ணலை. அப்போ அது ஒரு பெரிய ஒரு டிராஸ்டிக் ஒரு ட்ரெமண்டஸ் எஃபெக்டிவ் ஆன் சொசைட்டி, வியக்கத்தகு அல்லது கடும் பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனால் எலெக்ஷன் ரிசல்ட்டை பாருங்கள், ஹரியானாவை எடுத்த பிறகும் டெல்லி எடுத்த பின்னும் இமாச்சல்லையும் எல்லா இடத்துலையுமே பிஜேபி வெட்டியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
எல்லா இடத்துலையும்
பிஜேபி அதிகமான இடங்களை பிடிச்சிருக்கிறாங்க.
இல்லை இல்லை ஹரியானா நீங்கள் சொல்ல முடியாது.
அதாவது அவர்கள் அதிகமான இடம் இல்லை, அவர்கள் இழப்பீடு பெரிய அளவில் இல்லை.
இல்லை இல்லை இல்லை
இப்போ இமாச்சல்லையும் அவங்க வந்துட்டாங்க 2 அவ்வளோ தொகுதியிலையும், டெல்லியில் ஃபுல்லாக வந்துட்டாங்க.
ஹரியானாவில் அதிக இடங்கள் இல்லை, ஹரியானாவில் அதிக இடங்கள் கிடைக்கல.
6 இடம் இவங்க பிடிச்சிருக்காங்க, அவங்க 4 இடம் பிடிச்சிருக்காங்க.
ஆனால் இமாச்சல் பிரதேஷ்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் ஒரு விதமான தீர்ப்பு இப்போது சமீபத்தில்
எஸ், இமாச்சல் உத்தராஞ்சல் ரெண்டுமே அப்படி தான் ஆயிட்டு.
நடந்த இடைத்தேர்தல்களிலெல்லாம் நிறைய இடங்கள் பிஜேபி தோற்று போனதுங்க.
சரி, யூபி சரி, யூபி விட்ருங்க.
அது மூலமாக இமாச்சல் பிரதேஷ் சொல்கிறேன். நீங்கள் இமாச்சல் பிரதேஷ் சொன்னீங்க. இமாச்சல் பிரதேஷில் நிறைய இடைத்தேர்தல் நடந்த அதில் நிறைய இடங்கள் பிஜேபி வெற்றி பெற்று அந்த ஆட்சியை கவிக்கலாம்னு நினச்சாங்க.
ஆமாம், அது நீங்கள் சட்டமன்றத்தில் சொல்கிறீங்க, நான் நாடாளுமன்றத்தை கேட்குறேன்.
ஆனால் வெற்றி பெற முடியல. அதுக்கு ஆமாம், அது இப்போது பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பின்னால் நடந்த இடைத்தேர்தல்கள் அதில் காங்கிரஸ் நிறைய பெரும்பான்மை அவங்க தான் ஜெயிச்சாங்க.
பார்லிமெண்ட்டுக்கு பின்னர். ஆமாம் ஆமாம். ஆ
அந்த ஆட்சியை தக்க வைத்து கொண்டது. அதனால் அந்த ரிசல்ட்டுன்றது மாறி மாறி வருது.
சரி,
ஹரியானாவில் உண்மையிலேயே ஒரு பெரிய அடி தான். ஏன்னா 10க்கு 10 ஜெயித்த இடங்களில் பாதிக்கு மேலே போனது வந்து அது ஒரு பெரிய 6-4.
6 4, இவங்க 6 அவங்க 4.
இப்போ
அது மாதிரி ஜார்க்கண்டில் சொல்ல முடியாத அளவுக்கு பிஜேபி வெட்டியிருக்காங்க. 9 6 14 மொத்தம்.
ஆமாம், இருந்தாலும்
டெல்லியில் 7க்கு 7 ஸ்வீப் பண்ணிட்டாங்க.
கம்பேர்ட் டு ப்ரீவியஸ் டேர்ம் குறைஞ்சிருக்குன்ற.
ஆமாம்,
நீங்கள் போன பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்லலாம் ஒரு 50-50, 50%, 30%, 40% சீட்ஸ் ஏற்பதற்கு ஒரு காரணம் இந்த விவசாயிகளோட போராட்டம்.
இல்லை இப்போ இந்த விஷயங்கள் பெரிய அளவில் தாக்கத்தை நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்படுத்தலைங்கிறத விவசாய போராட்டத்தில் சொல்கிறேன். ஏன்னா ஹரியானாவில் உள்ளே விடலை பிரச்சாரத்துக்கு. அதுதான் நான் கேட்குறேன். எனக்கு அதான் ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ரங்கராஜ் சாருக்கு நல்ல தெளிவாக தெரியும் என்ற முறையில் அந்த கேள்வியை நான் வைத்தேன்.
இல்லை, அவங்களுக்கு மற்ற இஷ்யூஸும் ஒரு இம்பார்ட்டன்ட் இஷ்யூஸ் ஆகிடுச்சு. அக்னிவீர் ஸ்கீம், இப்போ அக்னிவீர் ஸ்கீமுக்கும் ஒரு யூட்டம் நடக்குமான்னு தெரியல. அக்னிவீர் ஸ்கீமு கடுமையான அப்போசிஷன் இருக்குது.
சரி சரி,
அதில் வந்து பரிசீலனை செய்யலான்ற ஒரு முறை ராஜ்நாத் சிங் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கான இன்னும் இறுதி தீர்ப்பு வரல.
வரல வரல ஃபர்ஸ்ட்.
ஆனால் அக்னிவீர் ஸ்கீம்லேயும் சில மாறுதல்கள் வரலான்னு சொல்கிறாங்க.
சரி,
ஏன்னா அது குறிப்பாக அந்த ஹிந்தி பெட்டில் பாதிக்கக்கூடிய, ஆமாம், அப்போ அங்கே ஓவர்டேக் பண்ண விஷயங்கள் வந்து அக்னிவீர் ஸ்கீம், கான்ஸ்டியூஷன் வந்து மாற்ற போகிறாங்க.
ஏன்னா அங்கே ஃபுல்லாகவே இப்போ ஹரியானா மாவட்டங்கள்லாம் நிறைய பேர். சரி, கான்ஸ்டியூஷன்
400 இடங்களை தான் கேட்க போகிறாங்க.
ஓபிசியில் பெரிய அளவு.
அப்போ பெனிஃபிட்ஸு, ரிசர்வேஷன் பெனிஃபிட்ஸ்லாம் போயிடும்.
Very good very good very good.
இது சொன்னது ஒன்று. அப்புறம் சென்சஸ், காஸ்ட் சென்சஸ் ஏன் கேட்குறாங்கன்னா பிசிக்கு நான் பிரதிநிதித்துவம் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு டிமாண்ட் நடந்துகிட்டு இருக்குது.
சரி,
இந்த 3 இஷ்யூ வந்து அப்போசிஷன் ஒரு லீட் எடுத்துட்டாங்க.
அதில் தான் ஒரு 40 போயிட்டு
ஆமாம், அதனால் ஒரு அந்த குறிப்பாக வட இந்தியாவில் அது ஒரு பெரிய பாதிப்பு வந்திருக்கு.
30 40 பேசுவோம், ரெண்டாவது பேசுவோம். இப்போ நம்ம இந்த விஷயத்தை அப்படி வச்சிருவோம். எஞ்சிய 15-20 நிமிஷத்தில் என்ன பேச போகிறோம்னா, இப்போ போன தடவை மேனிஃபெஸ்டோவில் என்ன சொன்னாங்க காங்கிரஸ், நாங்கள் வந்தால் ஓபிஎஸ் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வரோம்னாங்க. அதே விஷயத்த பட்னாவிஸ் கவர்மெண்ட் இல்லை, அது யார், ஷிண்டேயுடைய அரசும் அதே தான் சொன்னாங்க மகாராஷ்டிராவில். இப்போ இந்த 4 மாநில எலெக்ஷனில் இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற செய்தியை நம்ம பார்க்குறோம். எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ Maharashtra government new pension scheme, இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் ஏற்றிட்டு அமல்படுத்த போகிறோன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே.
ஆமாம், அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஷிண்டே வந்துருச்சு, இன்னைக்கே வந்துட்டு, இன்னைக்கு வந்துட்டாங்க.
அதான் அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஏற்கனவே இருந்த ஸ்டாண்டு இப்போது மற்ற
சரி, இதை எப்படி டைவர்ட் பண்ண போகிறாங்க எதிர்கட்சிகள்?
இல்லை, இந்தியா முழுக்க பல கட்சிகள் இருக்குது. அந்தந்த கட்சிகள் அந்த அவங்களுடைய கோரிக்கைக்கு ஏற்ப அவங்களுடைய வியூ பாயிண்ட்டு, அவங்க கொடுத்த சஜஷன், அவங்க கொடுத்த எதிர்ப்பு, இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு எந்த அளவுக்கு இதில் கொண்டு வந்திருக்காங்கன்னு அவங்க வந்து படித்து பார்ப்பாங்க. அது ஃபைன் பிரிண்ட் ரொம்ப முக்கியம். ஒருமை நம்ம பேசினா போகிற அது ஒரு ஃபைன் பிரிண்ட் பார்க்கும்போது அதில் வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்னெல்லாம் இருக்குது லீகலாக ஸ்டடி பண்ணி ஒரு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இப்போ ஸ்டடி பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போது எல்லா ஸ்டேட்டும் இது போல் மகாராஷ்டிரா போல் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. அந்தந்த ஸ்டேட்டில் அதுக்கான டிஸ்கஷன் நடக்கும். ஏற்றுக்கலாமா வேணாமான்றது அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த கட்சிகளுடைய கொள்கை கோட்பாடுக்கு ஏற்ப அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதான் நம்ம யூனிஃபார்மாக ஆல் ஓவர் இந்தியா எல்லா கட்சிகளும் இதை ஏற்றுப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஒரு அரசு ஒரு ஒரு
ஒரு சின்ன கேள்வி. 1990-91 இதற்காக ஒதுக்கப்பட்ட அன்றைக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் இருக்கும்போது வெறும் 3500 கோடி தான் பென்ஷன் ஸ்கீமுக்கு. இன்னைக்கு மத்திய அரசுக்கு இதுக்கு பேர்டன் எவ்வளோன்னு பார்த்தா 58% அதிகரித்து 1,90,000 கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டியிருக்கு. 34 லட்சம் பட்ஜெட்டில் 1,90,000 கோடி பென்ஷனுக்கு போக போகுது. அரசு நிறைய டேக்ஸ் போட்டு இந்த மாதிரி கொடுக்குறனால அதையும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் அந்த யூனிஃபைடாக இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறதாக ஒரு கேள்வியை தான் நீங்கள் எப்படி எதிர்கொள்வீங்க? ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் பண்ணியிருக்காங்க,
இல்லை, அது ஒரு லாங் டேர்ம் வியூ எடுக்கணும். இப்போ சேலரிஸு, பென்ஷன், ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாம் ஒரு லாங் டேர்ம் வியூ எடுத்து எல்லாமே அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இப்போ கிட்டத்தட்ட ரயில்வேல கிட்டத்தட்ட 54% வருவாய் பென்ஷன் போகுதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. டிஃபென்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் கிட்டத்தட்ட 73% போவதாக ஒரு கணக்கு இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது மிக அதிகமான தொகை போனால் மிச்ச தொகையை வச்சு இவங்க திட்டங்களுக்கும் எப்படி ஒதுக்கீடு செய்ய முடியுன்றது ஒரு பிரச்சனை வருது.
அதுதான் பிரச்சனை.
அந்த ஆக மொத்தம் இன்றைக்கி விலைவாசி ஏற்றம் ஒரு பக்கம் எப்படின்னா டிஏ அதிகமாக போக தான் செய்யும். விலைவாசி டிஏயே அதிகரிக்குது. டிஏவே டிஎன்எஸ் அலவன்ஸே ஃபுல் காம்பன்சேஷன் கிடையாது.
கிடையாது,
காஸ்ட் ஆஃப் லிவிங் இண்டெக்ஸும் ஒரு ஃபுல் காம்பன்சேஷனாக கிடையாது. அதுவும் தாண்டி நீங்கள் வந்து டிஏ ஏறும்போது நீங்கள் டிஏ ஏற ஏற பென்ஷன் அவுட் கோவும் கூட்டிகிட்டே போகுது. அப்போது ஸ்டார்டிங்கில் கம்மியாக இருக்கிற பென்ஷன் போக போக ஏறும். அரசுடைய லயபிலிட்டின்றது போக போகவும் ஏறும். ஆனால் இது ஒரே ஒரு சிக்கல் எங்கே வருதுன்னா, எங்கே சில எதிர்ப்புகள் வரலான்னு சொன்னால் அது கான்ட்ரிபியூட்டரியாக 10% கான்ட்ரிபியூஷன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு இதில் ஏற்றுப்பாங்கன்னு தெரில.
என்பிஎஸ்ல அதே தான் இருக்குது.
இப்போ சில சில கட்சிகள் அதை குறிப்பாக அதை சொல்லி அதை எதிர்க்கக்கூடும். ஆனால் கான்ட்ரிபியூட்டரி ஸ்கீமே இல்லாமல் இதை செய்ய
முடியாது.
இம்ப்ளிமெண்ட் செய்வது கடினம்னு மத்திய அரசு சொல்லுது. ஆகவே lots of pros and cons எல்லாமே அனலைஸ் பண்ணி எக்ஸாமின் பண்ணி அவங்க பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. இப்போது சில ஸ்டேட்ஸில் இந்த unified pension scheme new pension ஸ்கீமோட பெட்டராக இருக்குது.
பெட்டராக இருக்குது அப்படி சொல்கிறாங்க.
ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம் அளவுக்கு வந்திருக்கா அப்படின்னா இல்லை, ஆனாலும் ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
இல்லை பெட்டர்.
இப்போ அதை ஸ்டடி பண்ணி பார்ப்பாங்க. அப்போ இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் ஓரளவுக்கு நம்ம சொன்னதெல்லாம் இது வந்து வந்திருக்குதான்னு ஸ்டடி பண்ணி பார்த்துட்டு இல்லை அதில் மேலே சில சஜஷன்ஸ் கொடுத்து
இப்போ இந்த இந்தியன் ரயில்வே திரு கண்ணையா அன்றைக்கி நேற்று மெட் பண்ணியிருக்காரு. யார் பிரைம் மினிஸ்டர் வந்து yesterday he morning he came here. அவர் சொல்லிருக்க it's okay அப்படிங்கிறார்.
அதான் அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது. இப்போ அவங்களோட கோரிக்கைகள் அனைத்தும் ஓல்ட் பென்ஷன் ஸ்கீமில் இருக்க அனைத்தும் அந்த ஃபீச்சர்ஸ் பூரா இதில் வந்திருக்கான்ற அவங்க ஸ்டடி பண்ணி பார்ப்பாங்க. அதில் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது. அதனால் சில இடத்துல லாபம் இருக்கலாம், சில இடத்துல நஷ்டம் இருக்கலாம். அதெல்லாம் ஸ்டடி பண்ணி ஆராய்ந்து சொல்லலாம். மேபி it's not a இமீடியட்டாக சொல்லக்கூடிய ஒரு முடிவாக இல்லாமல் இருக்கலாம். ஸோ பல ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ், பல கட்சிகள் ஆராய்வாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் ஆராய்வாங்க.
பேசுவோம் இடைவேளைக்கு அப்புறம்,
இதை பற்றி என்ன என்ன செய்யலான்றதும் அவங்களும் யோசிப்பாங்க. ஆனால் சொல்லுங்கள்.
ஒரு இடைவேளைக்கு அப்புறம் சொல்லு.
இல்லை, அதில் ஒரே ஒரு அந்த வக்ஃப் போர்ட் பற்றி அவர் சொன்னார். இதே துல்லா சொன்ன ஒரு பாயிண்ட் சொன்னார். இப்போ முக்கியமாக கவனிக்கணும் என்னன்னு சொன்னால், வைஷ்ணவா சைவா போடுவாங்களா, சைவா வைஷ்ணவா போடுவாங்களான்னு கேட்குறாரு. இந்து இந்த அறநிலைத்துறையில் ட்ரஸ்டீஸ் போடுறதுல வந்து நான் இந்துஸே நீ போடக்கூடாது.
சரி
நீ வைஷ்ணவ சைவாக்கு ஏன் போகிறீங்க?
சரி ரைட்
இந்த வக்ஃப் போர்டில் நான் முஸ்லீம்ஸை போடலான்னு கவர்மெண்ட்டோட ப்ரொபோசல் இருக்குது.
சரி.
ஆனால் இந்து அமைப்பில் இருக்கிற போர்டில் நீங்கள் நான் இந்துவே போட முடியாது.
இதில் யாரையும் போடக்கூடாது, போட முடியாது. ஹிந்துவாக இருக்கணும் அவர்.
இது இப்போ அது டிஸ்கிரிமினேட்டரியாக இருக்குன்னு சொல்லி ஒரு எதிர்ப்பு வருது. இதில் நீங்கள் சில குறிப்பிட்ட சில மசோதாக்கள், நீங்கள் சிஏஏ, என்சிஆர், வக்ஃப் போர்டு இதெல்லாம் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட ஏதோ முஸ்லீம்கள் நாட்டில் இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏதோ ஒரு விதமான எரிச்சல் அரசுக்கு ஏன் இருக்குன்னு தெரில.
சரி
ஷாருக் கான் மகன் மேலே ட்ரக்ஸே கிடையாது, யூஸே பண்ணல, அவனை ட்ரக் கேஸில் வந்து போட்டு சிக்க வைப்பது.
ரைட் சரி
ஏஆர் ரஹ்மான் அவர் பம்பாயில் ஹிந்தி ஃபிலிம்கான மியூசிக் வந்து குறைக்கப்படுகிறது, அங்கே ப்ரொடியூசர் டைரக்டர் சொல்லப்படுது ஏஆர் ரஹ்மான் பயன்படுத்தாதீங்கன்னு.
ரைட் ரைட்
வந்தே மாதரம், தாய்மண்ணே வணக்கமெல்லாம் நாட்டுக்கு அளித்த ஆஸ்கர் அவார்டு கொடுத்த ஏஆர் ரஹ்மான் அவர் மீது ஏன் ஒரு வன்மம் காட்டுறாங்க?
ரைட்
ஆக மொத்தம் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஏதோ ஒரு காரணத்துக்காக குறி வைக்கிறாங்கன்னு ஒன்று நிச்சயமாக அதில் ஒன்று தெரியுது.
ரைட்.
ஆக மொத்தம் நீங்கள் எம்எஸ் சுவாமிநாதன் சொன்னார், எம்எஸ் சுவாமிநாதன் ஃபார்முலா வந்து அரசு ஒரு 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 துளி ஒரு போர்ஷன் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அவர் சொன்னது all cost to be included plus 50%.
நன்றி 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 நன்றி.
ஆனால் அது வந்து சொல்லலை. அவர் ரிட்டர்ன் கேரண்டி கொடுக்கணும்னு விவசாயிகள் கேட்டாங்க, மத்திய அரசு வந்து கொடுக்கல, இப்போ கூட இது வரைக்கும் கொடுக்கல.
நேரம் முடிஞ்சது.